12வது அத்தியாயம். இப்ப நம்ம இதை படிச்சுட்டே இருப்போம், நிறைய டீட்டெயில்ஸ் வருது, நிறைய விஷயங்கள் வருது. இதெல்லாம் நமக்கு புரியுமான்னு ஒரு பயம் வரும் உங்களுக்கு இல்லையா? ஐயோ இத்தனை விஷயங்கள் வருது, எத்தனை விஷயங்கள்னு. It's matter of practice தான். இப்போ நீங்க பார்த்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதையே படிக்கும்பொழுது நமக்கு அதை புரிஞ்சுக்க முடியும். மோர் ஓவர் இதெல்லாம் என்னத்துக்காகன்னா நம்மளுடைய மூலத்தை தெரிஞ்சிருக்கணும். இப்ப சொல்லுவா இல்லையா, நீங்க வந்து இப்ப சோன்சோ அப்படின்னா உங்க தாத்தா யாரு, பாட்டி யாரு, ஃபேமிலி ஹெரார்க்கே வரும் பாருங்க. அந்த மாதிரி நம்மளுடைய ஜன்மா, நம்ம மனுஷனா ஜன்மா எடுத்திருக்கோமே, நம்மளுடைய மூதாதையர்கள் யாரு, நம்ம எப்படி படைக்கப்பட்டோம் அப்படிங்கிற சிருஷ்டி வர்ணனை தான். அதனால இதை பத்தி பெருசாலாம் நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, புரிஞ்சுட்டாலே போறோம். அந்த நிமிஷத்துல பாகவதம் மட்டும் எப்படின்னா, பாகவதம் நாராயணியம்லாம் எப்படின்னா, நீங்க செவிகளை திறந்து உக்காந்துட்டு தூங்கினா கூட பரவாயில்ல, தூங்கினா கூட பரவாயில்ல, உங்க உள்ளுணர்வு அதை தொடும். இது கூட நான் சொன்னேன், இது ஆக்சுவலா ஹாஸ்யமாவும் நீங்க எடுத்துக்கலாம், அறிவுபூர்வமா எடுத்துக்கலாம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பாகவதம் புஸ்தகம் படித்து படிக்கிறச்சியோ ராமாயணம் கேட்கறச்சியோ உங்களுக்கு தூக்கம் வரும். பார்த்துருக்கீங்களா? மத்த எந்த விஷயத்துலயும் உங்களுக்கு தூக்கம் வராது. அந்த ஆன்ம சுகம் அது நம்மள அப்படியே வருடி கொடுத்துட்டே இருக்கும். ஏன் சொல்லுங்க, மன சஞ்சலமா இருந்தா நமக்கு தூக்கம் வருமா என்ன? இல்ல, மனசு தட்டுப்படுறது. முதல்ல கொஞ்சம் தூக்கம் வரும், அதுக்கப்புறம் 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 என்ன என்னங்கிற அந்த விழிப்புணர்வு வரும். அதுதான் இந்த லேடர்ல ஏற மாதிரி இது. அடுத்துல சொல்ற சிருஷ்டியை வர்ணிக்கிறார். சிருஷ்டி பண்ணிட்டார் இல்லையா, கல்ப காலங்கள் எல்லாம் சொல்லியாச்சு. இந்த சிருஷ்டியை சொல்றார், பகவானுடைய பெருமையை சொல்லிட்டு எப்படி இவர் சிருஷ்டி பண்றாருன்றத நான் சொல்றேன் கேளு அப்படின்னார். ஏன்னா இவர் காலத்தோட கணக்கு தான் கேட்டார். இவர் ரொம்ப நல்ல ஆசிரியர், ரொம்ப நல்ல குரு. இல்ல இதையும் கேள இதையும் கேளு, திருப்பி திருப்பி. அதாவது குருங்கிறவர் யாருன்னா, குருன்னா இருட்டு, ரூனா வெளிச்சம். அஞ்ஞானம்ங்கிற இருட்டை யார் எடுக்கிறாளோ அவதான் குரு, சரியா? அப்போ இவருக்கு வந்து காலத்தை கேட்டியே அவர் எப்படிலாம் சிருஷ்டி பண்றாங்கிறத இன்னும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி இவரே வாலண்டியரா சொல்றாரு மைத்ரேயர். ரொம்ப அழகா சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, அஞ்ஞானமா 5 விஷயத்த நான் படைச்சாருன்னு சொல்லல. மகாமோகம், பீதி, அதாவது போட்டி, பொறாம, பயம், இருந்து இருக்க இல்லாத மாதிரி இருக்கிறது, அஞ்ஞானமான 5 விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிட்டாராம். தெரியாம அவித்தியே படைச்சிட்டார் பிரம்மதேவர். அவர் படைச்சிட்டார். படைச்ச உடனே அவருக்கே உள்ளுணர்வு சொல்லித்தான், ஐயோ நம்ம பாப்பம் பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு உட்காந்து தபசு பண்ணார். அதனாலதான் சொன்னேன், பிரம்மதேவர் மனிதர்களுக்கு முதல் மாதிருகா. நம்ம தப்பு பண்ணினோன்னா we should repent. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, அட்லீஸ்ட் அந்த நபர்கிட்ட போய் சொல்லலைனாலும் நம்ம உட்காந்துட்டு பகவான் எனக்கு தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவோமோ. இதுல இருந்தா மற்ற மதங்கள் எல்லாம் அதை ஏற்று சொல்றதெல்லாம் வந்தது. அப்போ இங்க சொல்றாரு இவர், அஞ்ஞானத்தை அஞ்ஞானமா இந்த விஷயங்களை படைச்சுட்டேனே, அவித்தியை படைச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி தபசு பண்ணாராம் பிரம்மதேவர். தபசு பண்ண உடனே நல்ல விஷயம் நடந்தது. 4 குழந்தைகள் அவர் மனதிலிருந்து பிறந்தார். அதனால்தான் சொல்றா, தியானம் பண்ணா மனதுல அமைதி வரும். தியானம் பண்ணிட்டு தொடங்குற விஷயங்கள் எல்லாம் மங்களகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்குங்கிறதுக்கு இதுதான் எக்ஸாம்பிள். அவருடைய மனதிலிருந்து நால்வர் தோன்றினர். சனகர், சனந்தர், சனாதனர், சனல்குமாரன் என்ற சனகாதி முனிவர்கள் இன்று இன்றும் போற்றுகின்ற அழகான 4 குழந்தைகள் பிறந்தார் மனதிலிருந்து. அந்த 4 குழந்தைகள்கிட்ட நீ பிரஜா உற்பத்தி பண்ணு அப்படின்னா அவளுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா பிரம்மதேவருக்கு என்ன மனசு ஃபுல்லா இருந்தது? பகவானுடைய சிந்தனை. அந்த சிந்தனை இருக்கும்போது மனசுலேருந்து வந்த அவதாரமா பகவான். இதுதான் முதல் அவதாரம் இல்லையா? இது பகவானுடைய அவதாரம் தானே சனகாதி முனிவர்கள். அப்போ அவர் வந்த உடனே அவர்கள்ட்ட பிரஜா உற்பத்தி பண்றதுக்கு அவர்களுக்கு இஷ்டம் இல்லை. பகவான் தியானத்திலேயே நாங்க இருக்கோம், பிரஜா உற்பத்தி பண்ண மாட்டோன்னுட்டா. அந்த சனகாதி முனிவர்களை பார்க்கச்சே எவ்வளவு அழகுன்னா, எப்பொழுதுமே அவர்களை டெபிக்ஷன் கொடுக்கறச்சே, சித்திரம் போடுறச்சே 5 வயசு குழந்தை மாதிரி தான் போடுவான். யார் ஒரு ஆன்மீகத்துல தழைச்சிருக்காளோ அவளுக்கு இந்த மூப்பு, ஜரா, வியாதி இதெல்லாம் வந்து அவர்களை தொடவே தொடாதுங்கிறான். எப்பொழுதுமே முகம் பிரசன்னமா இருக்குமா. அது இவர் சொல்ற சனகாதி முனிவர்களை அடுத்து அவர்கள் படைப்பை தொடர மாட்டேன், கொடுக்க மாட்டேன், பிரஜா உற்பத்தி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா. இவ சொன்னதுனால கோபம் வந்தது. அப்பா சொன்னா பிள்ளைகள் கேட்கலன்னா கோபம் வருமோ இல்லையா? நமக்கு அது சொல்லவே வேண்டாம், இதான் வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த கோபம் வந்தது பாருங்க, அதை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவராலே கண்ட்ரோல் பண்ண முடியலையா அந்த கோபம். அதாவது இவர் வந்து சிருஷ்டி பண்ணி பண்ற வேலையில இருக்கார், இவருக்கு கோபம் வருது, ரஜஸ் அதிகமா வருது. அப்ப என்ன ஆச்சா, அந்த ப்ரோ மத்தியிலேருந்து அந்த கோபம் சிகப்பு கலர்ல ஒரு உருவத்தோடு வெளியாயிடுது. அது வந்து என்ன பண்ணிட்டு சவை ருரோத அழ ஆரம்பிச்சுதான். அந்த ரூபம் வந்து அழ ஆரம்பிச்சுதான். பூர்வஜோ பகவான் பவக நாமானி குரு, எனக்கு பேர் வைங்கோ, எனக்கு பேர் கொடுங்கோ, ஸ்தானானி இடம் கொடுங்கோ, நான் எங்க இருக்கணும்னு சொல்லுங்க, எனக்கு பேர் கொடுங்கோன்னு சொல்லி அந்த அந்த உருவான அந்த உருவம் சொல்லிட்டு அதுதான் ருத்ரர். ருரோத யார் அழுததுனால வந்ததுனால அந்த நாமம். அப்போ உடனே இவர் சொன்னார், இது தஸ்ய வச்சக பாத்மா பகவான் பரிபாலயத்து அபியதாத் பத்ரையா வாச்சா மரோதி, அழாத அழாத குழந்தை அழாத அழாதன்னு சொல்லிட்டு உனக்கு என்னெல்லாம் வேணுமோ நான் அதை பண்றேன், நீ அழாத அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த ருத்ரன்கிறவருக்கு அழகாக அந்த அதாவது ஹிருதயம், நம்மளுடைய ஐம்பொறிகள், பிராணன், அப்புறம் பஞ்சபூதங்கள், இதெல்லாம் சேர்ந்து 11 இடங்களை ருத்ரர் பகவானுக்கு கொடுத்தார். 11 ருத்ரர்கள்னா கணக்கு இல்லையா? 11 ருத்ரர்கள். அடுத்தது அவருக்கு உண்டான பேரை சொல்றார். மன்யு, மனு, மகேசன், சிவன், ருத்ரருடைய நாமா 11 நாமாக்களை சொல்றார். சொல்லிட்டு ஏன்னா கேட்டாரோ, நான் நாமானி குரு, எனக்கு எங்க இருக்கணும், ஸ்தானானி குரு, எனக்கு எங்க இருக்கணும்னு சொல்லு, இதெல்லாம் சொன்னாரோ இல்லையோ. அப்போ ருத்ரன் வந்து படைச்சாச்சு. உடனே அவருக்கு மனைவிகளும் ஆயிடுத்து. அப்போ நீ பிரஜாபதியா நீ இருக்கே, நீங்க பலவிதமான படைப்பை செய்யுங்கோ அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து பிரஜைகளை படைக்கிறார் ருத்ரன். அந்த பிரஜைகள் எல்லாம் வந்து பெரிய ரூபமா இருக்கு, பூதகணங்களா இருக்கு, ருத்ரகணங்களா இருக்கு. அதை பார்த்த உடனே நம்மளையே விழுங்குற மாதிரி வராலே, போறோம் போறோம், படைக்காதீங்க, படைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரம்மதேவர் பயந்துட்டாராம். அவரே பார்த்து பயந்தாராம் இந்த பிரஜாபதி இப்படி பண்ணது. உடனே உடனே சொன்னாராம், அலம் பிரஜாபிகி போறோம், இனஃப், அலம்னா இனஃப், போறோம், அலம் பிரஜாபிகி சிருஷ்டாவிர், வேண்டாம் நீ பண்ணாதே அப்படின்னு உட்காந்துன்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ர பகவான் அதிலிருந்து தியானம் செய்ய தொடங்கினார். இன்றளவும் சிவபெருமானை பார்த்தேன்னா நீங்க அழகான தியானத்துல இருக்கின்ற அந்த ரூபம் தான் பார்க்க முடியும். அவர் உள்முகமாக தன்னை பார்த்து கொண்டு நமக்கெல்லாம் மாதிருகா அவர் எக்ஸாம்பிள், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே உட்காந்து தியானத்துல பார்ப்போம். இவர் சொல்றார். சொல்லிட்டு அடுத்தது மைத்ரேயர் சொல்றார், பிரம்மதேவர் இந்த மாதிரி சொன்னார், ருத்ரனும் அதை கேட்டுட்டார், அவர் வந்து தபஸ் பண்ணார், உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னார். அடுத்தது இவர் என்ன சொன்னாரா, பிரம்மதேவன் வந்து 10 குழந்தைகளை பெற்றெடுத்தார், படைத்தார். யாருன்னா ரொம்பவும் நம்ம தெரிஞ்ச முனி புங்கவர்களாக நம்ம எப்பொழுதும் போற்றுகின்ற மரீச்சி, அத்ரி, அங்கிரசு, புலஸ்தியர், கிருது, ருகு, வசிஷ்டர், தக்ஷன், நாரதர் என்கின்ற இத்தனை பேரையும் படைத்தார். 10 பேரை படைத்தார். அடுத்தது எங்கேருந்து அவர்கள்லாம் படைக்கப்பட்டார்கள், அதாவது அவருடைய தேகத்திலிருந்து, பிரம்மதேவருடைய தேகத்திலிருந்து, மனசுலேருந்து தான் சனகாதி முனிவர்கள் படைக்கப்பட்டார்கள். அப்ப பிரம்மதேவருடைய தேகத்திலிருந்து ஒரு ஒருத்தர் எங்கேருந்தெல்லாம் படைக்கப்பட்டார்கள்ன்றதெல்லாம் சொல்றார். அவருடைய மடியிலிருந்து நாரதர். எப்பொழுதுமே ரொம்ப பிடிச்ச குழந்தைன்னா மடியில் தான் உட்காத்தி வச்சுப்போம். அதனால பிரம்மதேவருடைய ரொம்பவும் க்ளோஸான ஒரு குழந்தைன்னா நாரதர் தான். ஏன்னா அடுத்து நம்ம பார்க்க போறோம், பிரம்மதேவர் நாரதருக்கு தான் பாகவதம் சொல்லி கொடுக்க போறார். அதை சொல்றார், மடியிலிருந்து நாரதர், கை கட்டவரலிருந்து தக்ஷன். அதனாலதான் பாருங்க, இந்த தக்ஷ பிரஜாபதிக்கு ரொம்ப கொஞ்சம் நம்ம இது பண்ண எப்படி பண்ணுவோம் பாருங்க, தம்ஸ் அப் அப்படின்னுவோம். அகம்பாவம் கொஞ்சம் ஜாஸ்தி யாரு, தக்ஷ பிரஜாபதிக்கு. அது என்ன லாலனை ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப கொஞ்சம் இந்த குழந்தை அப்படின்னு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணார் இவர் பிரம்மதேவன். கொஞ்சம் ஆசை ஜாஸ்தி தக்ஷன்கிட்ட. அவர் கட்டவரிலேருந்து பிறந்தவராம் பிரம்மதேவன். அப்படி ஒரு ஒருத்தரையா சொல்லிட்டு இருக்கார். பிராணன்லேருந்து வசிஷ்டர், தோல்லேருந்து பிருகு, கையிலேருந்து கிருது அப்படின்னு ஒரு ஒருத்தர் எப்படியெல்லாம் பிறந்தாருன்னு சொல்லிட்டு இவர்கள நாராயணனுடைய ரூபமாக, அதாவது தர்மம் வலது மார்பிலிருந்தும் உலகத்துக்கே மரணத்தை கொடுக்கக்கூடிய மிருத்யு அது அதர்மம் பின்பக்கத்திலிருந்தும் வந்தது. இன்னைக்கும் சொல்லுவோம்ல, புறம் பேசாதே அப்படிம்போம். உண்மையா இருந்தா முகத்துக்கு நேரா பேசுவோம், பொய்யா இருந்தா பின்னாடி தான் பேசுவோம் இல்லையா? அது அதர்மம். இதுல பார்த்தீங்கன்னா எல்லாமே லாஜிக்கா இருக்கும், எதுவுமே அவுட் ஆஃப் the பாக்ஸா இருக்காது, ரொம்ப அழகா லாஜிக்கலா இருக்கும். அதை அவர் சொல்லிட்டார். சொல்லிட்டு இந்த தர்மனுடைய மனைவியிடத்திலிருந்து தான் இவர்கள் யார் தோன்றினா நரநாராயண அவதாரம் இல்லையா, ஞாபகம் இருக்கா? அதை சொல்றார். அடுத்துட்டு பிரம்மதேவருடைய மனசிலிருந்து காமம் உண்டானது, புருவத்திலிருந்து கோபம் உண்டானது, கீழோத்தட்டிலிருந்து லோபம் உண்டானது, வாயிலிருந்து வாக்தேவதியான சரஸ்வதி, அப்படி ஒன்றொன்றாக சொல்ற. பிரம்மதேவனுடைய நிழலிலிருந்து கர்தமர் உண்டானார். அந்த கர்தம பிரஜாபதி தான் ரொம்ப அழகாக தேவஹூதியோடு சேர்ந்து கொண்டு 9 பெண் குழந்தைகளை பெற்று 10வதாக சாட்சாத் பகவானையே கபிலராக பெற்றெடுத்தார் இல்லையா? இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கார் ரொம்ப அழகா. அந்த அவதாரங்கள் எப்படிலாம் ஒரு ஒருத்தரையா படைச்சுட்டு இருந்தான்னு சொல்லி சொல்ற. அந்த நேரத்துல பிரம்மதேவருக்கு ஒரு சின்ன ஒரு அதர்மமான ஒரு காம வேட்கை வந்தது. அதை வந்து குழந்தைகள் எல்லாம் தடுத்து நிறுத்தினா, இது நம்ம நாராயணியத்திலையும் பார்த்தோம். பார்த்துட்டு இவர் சொல்ற, பகவான் வந்து இந்த மாதிரி பிரபஞ்சத்தை வந்து தன்னுடைய தேகத்திலிருந்தே படைத்தார் பிரம்மதேவர். இந்த படைப்பினுடைய அம்சம் என்ன நம்ம காட்டுறதுன்னா, நமக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நன்மை தின்மை இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம படைப்பு தானே, அது இன்னொருத்தர் வந்து சொல்லலையே. அதனாலதான் ஒரு வாக்கு வந்தது, நன்றும் தீதும் பிறர் தர வாரா. நல்ல குழந்தையா இருந்தா நம்ம குழந்தைன்னு சொல்லுவோம், ஏதாவது கேட்டதுன்னா உங்க குழந்தை அப்படின்றோம். பட் பேசிக்கலி வந்தது நம்ம இடத்துல தான் இல்லையா? ஸோ எல்லாமே நம்ம கிட்ட தான் வந்துட்டு இருக்கு. அப்படி பிரம்மதேவர் தன்னுடைய அந்த சின்ன ஒரு காம உணர்ச்சி கொஞ்சம் மேல வந்தது, குழந்தைகளால் தடுக்கப்பட்டு ஐயோ நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவர் அந்த நினைவிலிருந்து கொஞ்சம் விலகினார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்தது அவரிடத்துல இருந்து அந்த 4 வேதங்கள் தோன்றினது, அதை பத்தி சொல்றார். அப்புறம் வந்து வர்ணாசிரம தர்மத்தை பத்தி சொல்றார். அப்போ விதுரர் கேட்கிறார், பிரம்மதேவர் தன்னுடைய முகத்திலிருந்து வேதங்களை படைச்சாருன்னு சொல்றேன், அப்போ எந்த முகத்திலிருந்து எது எதெல்லாம் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ மைத்ரேய வாச்சா, மைத்ரேயர் சொல்றார், பிரம்மதேவர் தன்னுடைய கிழக்கு தெற்கு வடக்கு மேற்கு முகங்கள்லேருந்து ரிக்கு யஜூர் சாமம் அதர்வணம் என்று அதுல 3 வேதங்களை தான் நம்ம ரொம்ப கொண்டாடுவோம். அதர்வணத்தை நம்ம சொல்றது இல்லை இல்லையா? அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கார். அடுத்தது அவருடைய முகங்களிலிருந்து தான் ஆயுர்வேதம் வந்தது. சாஸ்திரம், அடுத்தது புராண சாஸ்திரங்கள் சொல்லி இந்த சாஸ்திரங்கள், ஆயுர்வேதம், அப்புறம் வந்து தனுர்வேதம், இதெல்லாம் வந்துட்டு இருக்கிறத சொல்லிட்டு இருக்கார். அடுத்தது கிழக்கு முகத்திலிருந்து வேள்விகள், சயனம், அக்னிகோஷ்டம், வேள்விகளை பற்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்கார். இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் தன்னுடைய வானப்பிரஸ்தம்னா என்ன, கிரகஸ்தாசிர தர்மம் முடிந்து போறோம், இதெல்லாம் போறோம் அப்படின்னு சொல்லி பகவான் நினைவோடையே இருக்கிறது தானே வனப்பிரஸ்தம், அதை பற்றி எல்லாம் சொல்லிட்டு வர்றார். சொல்லிட்டு பிரம்மதேவருடைய அந்த பிரணவம், அதாவது ஓம் என்கின்ற பிரணவமாக இருக்கின்ற விஷயங்களை 48வது ஸ்லோகத்துல சொல்றார். சொல்லிட்டு இதனுடைய, ஏன்னா இது நான் ரொம்ப டீட்டெயிலாக போகலை, இது ரொம்ப டீடியஸாக இருக்கும், அதனால நான் அவ்வளோ டீட்டெயிலாக போகலை. அப்போ இவருடைய, அதாவது பிரம்மதேவன் எல்லாரையும் படைச்சாச்சு, அதாவது அங்கிரசு, புலசியர், நாரதர்லாம் படைச்சாச்சு, இன்னும் போறல, பிரஜா உற்பத்தியே பண்ணலை. பிரஜா உற்பத்தினா குழந்தைகளை பெற்றெடுத்து இன்னும் இன்னும் வளரல, அந்த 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 ஃபேமிலி ட்ரீ அப்படியே நின்றுட்டு இருக்கு. அப்ப என்ன பண்ணார், தன்னுடைய ஸ்வயம், தன்னுடைய தேகத்திலிருந்து வலது இடது பக்கத்திலிருந்து சுவாயம்பு மனுவையும் சதரூபாவதியும் படைத்தார். முதல் ஆண் பெண் அவர்தான், அவங்க தான் நமக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லணும்னா அவர்கள் தான் முதல்ல படைக்கப்பட்ட ஆண் பெண். அவர்கள் இருவரும் இணைந்து குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். 5 குழந்தைகள் பிறந்தது. அதுல 2 ஆண் குழந்தைகள், பிரியவிரதன், உத்தானபாதன். 3 பெண் குழந்தைகள், ஆகூதி, பிரசூதி, தேவகூதி என்று 3 பெண் குழந்தைகள். அதோடு அவர் அழகாக சந்ததிகள் எல்லாம் விருத்தியாயிருந்ததுன்னு சொல்லி 12வது அத்தியாயத்தை பூர்த்தி பண்றார்.
हरिः ओम्। अध तृतीयस्कन्धे द्वादशोऽध्यायः। मैत्रेय उवाच इति ते वर्णितः शतः कालाख्यः परमात्मनः महिमा वेदगर्भोत यदा साक्षिन्निभोत मे ससर्जाग्रे अन्धतामिश्रम् अत तामिश्रमाधिकृत महामोहं च मोहं च तमश्च अज्ञानवत्तया दृष्ट्वा पापीयसीं सृष्टिं नात्मानं बहवमन्यद् भगवद्ध्यानपोतेन मनसान्यां ततोसृजत् सनकं च सनन्दं च सनातनमधात्मभोः सनत्कुमारं च मुनीन् निष्क्रियान् ऊर्ध्वरेतसः तान् बभाषे स्वभूः पुत्रान् प्रजाः सृजतपुत्रकाः तन्नैच्छन्मोक्षधर्मानो वासुदेवपरायणाः सोऽवध्यातः सुतैरेवं प्रत्याख्यातानुशासनैः क्रोधं दुर्विषहं जातं नियन्तुम् उपचक्रमे धियानि गृह्यमानो भ्रुवोर्मध्या प्रजापतेः सद्यो अजायत तन्मन्युः। कुमारो नीललोहितः सवैरुरोधदेवानां पूर्वजो भगवान् भवः नामानि कुरु मे धातः स्थानानि च जगत्कुरो इति तस्य वचः पाद्मो भगवान् परिपालयन् अभ्यदात् भद्रया वाचा मारोति तत्करोमि ते। यदरोतिः सुरश्रेष्ठः सोत्वेग इव बालकः ततस्त्वामभिदास्यन्ते नाम्ना रुद्र इति प्रजाः। हृदिन्द्रियाण्यसुर्वयं व्योम वायुः अग्निर्जलं मही सूर्यश्चन्द्रस्तपश्चैव स्थानान्यग्रे कृतानि मे मन्युर्मनुर्महिनसो महान् शिवऋतत्वजः उग्रेदो भवः कालो वामदेवो धृतव्रतः ते धीर्वृत्तिरशमनो मा च नियोत्सर्भिरलाम्बिका। इरावती सुधा दीक्षा रुद्राण्यो रुद्रते श्रियः गृहानैतानि नामानि स्थानानि च सयोषणः येभिः सृज प्रजा बह्वी प्रजानामसि यत्पतिः इत्यादिष्टः स गुरुणा भगवान् नीललोहितः सत्त्वाकृतिस्वभावेन ससर्जात्मसमा प्रजाः रुद्राणां रुद्रसृष्टानां समुदात् ग्रसदां जगत् निशाम्या सङ्ख्यशो यूतान् प्रजाविरशङ्कत अलं प्रजाभिः सृष्टाभिः ईदृशीभिः सर्वोत्तमा मया सह दहन्तीभिः दिशचक्षुभिरोल्बणैः तप आतिष्ठभद्रं ते सर्वभूत सुखावहं तपसैव यथा पूर्वं सृष्टा विश्वमिदं भवान् तपसैव परं ज्योति भगवन्तमदोक्षजं सर्वभूतगुहावासमज्ञसा अञ्जसा विन्दते पुमान्य। मैत्रेय उवाच एवमात्मवबुधातिष्ठ भुवातिष्ठः परिक्रम्य गिरां पतिं भाटमिति अमुवामन्त्रे विवेश तपसेवनम् अधाभिध्यायतः सर्गं दशपुत्राः प्रजज्ञिरे भगवच्छक्तियुक्तस्य लोकसन्धानहेतवः मरीचिरद्रि अङ्गिरसौ पुलस्यः पुलः क्रतुः भृगुर्वसिष्ठो दक्षश्च दशमस्तत्र नारदः उत्सङ्गान्नारदो जज्ञे दक्षो अङ्गुष्ठात् स्वयंभुवः। प्राणात् वसिष्ठः सञ्जातो भृगुस्त्वचीकरात् क्रतुः पुलहो नाभितो जज्ञे पुलस्त्यः कर्णयो ऋषिः अङ्गिरा मुखदो अक्ष्णो अद्रिमरीचिर्मनसो भवत् धर्मः सनात् दक्षिणतो यत्र नारायणः स्वयम् अधर्मः पृष्ठतो यस्मात् मृत्युर्लोकभयङ्करः हृदि कामो बृहक्रोधो लोभश्च दरदत् आस्यात् वाक् सिन्धवो मेढ्रात् निरुधिः पायोरागाश्रयः जायायाः कर्दमो जज्ञे देवहूत्याः पतिः प्रभुः मनसो देहतश्चेतं जज्ञे विश्वकृतो जगत् वाचं दुहितरं तन्वीं स्वयंभूर्हरतीं मनः अकामां चकमे शत्तः सकाम इति न श्रुतं तमधर्मे कृतमतिं विलोक्य पितरं सुताः मरीचिमुख्या मुनयो विश्रम्भात् प्रत्यबोधयन्। नैतैत्पूर्वैः कृतं त्वत्य न करिष्यन्ति चापरे यत्त्वं दुहितरं गच्छोः अनिगृह्यं गजं प्रभुः तेजीयासामवेह्येतु हेतुन्न सुश्लोक्यं जगद्गुरो। यद्वृत्तम् अनुतिष्ठन् वै लोकः क्षेमाय कल्पते तस्मो नमो भगवते। य इदं स्वेन रोचिषा आत्मसंव्यञ्जयामास सधर्मम् पादुमर्हति। स इत्थं गृणदपुत्रान् पुरो दृष्ट्वा प्रजापतीन् प्रजापतिपतिस्तन्मं तत्याज व्रीडितस्तथा। धां दिशो जगृहुर्घोरां निहारं यत् विदुस्तमः तां दिशो जगृहुर्घोरां निहारं यत् विदुस्तमः कदाचिद्ध्यायितः सृष्टुः वेदासंश्चतुर्मुखात् कथं स्रक्ष्याम्यहं लोकान् समवेतान् यदा पुरा चादुर्होत्रं कर्मतन्त्रम् उपवेदनैः सह धर्मस्य पादाश्चत्वारः तदैवाश्रमवृत्तयः। विदुरोवाच स वै विश्वसृजामीशो वेदादीन्मुखदासृजत्। यत् यत् येनासृजत् देव तन्मे ब्रूहि तपोधन। मैत्रेयवाच ऋग्यजुसामादर्व्याख्यान् वेदान् पूर्वादिभिर्मुखैः शस्त्रं विद्यां श्रुतिस्तोमं प्रायश्चित्तं विदात् क्रमात् आयुर्वेदं धनुर्वेदं गान्धर्वं वेदमात्मनः स्थापत्यं चासृजत् वेदं क्रमात् पूर्वादिभिर्मुखैः इतिहासपुराणानि पञ्चमं वेदमीश्वरः सर्वेभ्य एव वक्तृभ्यः ससृजे सर्वदर्शनः। षोडशयुक्तौ पूर्ववक्त्रात् पुरीशग्निष्टु तावत् आप्तोर्यामादिरात्रौ च वाजपेयं सगोसमं विद्यादानं तपसत्यं धर्मस्येति पदानि च आश्रमांश्च यथा सङ्ख्यम् असृजत् सह वृत्तिभिः सावित्रं प्रजापत्यं च ब्राह्मं चाद बृहत्तथा वार्ता सञ्जयशालीनः शिलोञ्चैति वै गृहे वैकानसवालकिल्यौ औदुम्बराः पेन पावने न्यासे कुटीचकः पूर्वं बह्वोदो हंसनिष्क्रियौ आन्वीक्षिकी त्रयी वार्ता दण्डनीतिस्तथैव च एवं व्याहृतयश्चासन् प्रणो ह्यस्य दहृदः तस्योष्णीघासीलोमभ्यो गायत्री च त्वचो विभोः। द्रष्टुं मांसात् स्नुतो अनुष्टुप् जगत्यस्नर्प्रजापतेः मज्जायाः पङ्क्तिरुत्पन्ना बृहति प्राणतो अभवत्। स्पर्शस्थस्या भवज्जीवः स्वरो देह उदाहृतः ऊष्मानम् इन्द्रियाण्याहो अन्तःस्था बलमात्मनः स्वराः सप्तविहारेण भवन्ति स्म प्रजापतेः शब्दब्रह्मात्मनस्तस्य व्यक्ताव्यक्तात्मनः परब्रह्मावभाति विततो नानाशक्त्युपबृंहितः ततो अपरामुपाधाय स सर्गाय मनोदते ऋषीणां भूरिवीर्याणाम् अपि सर्गमविस्तृतं ज्ञात्वा तत् हृदये भूयः चिन्तयामास कौरवाहो अद्भुतमेतन्मे व्यापृतस्यापि नित्यदा न ह्येधन्दे प्रजानूनं दैवमत्र विघातकम्। एवं युक्तकृतस्तस्य दैवं चावेक्षतस्तदा कस्य रूपम् अभूद्वेता यत्कायमभिचक्षते ताभ्यां रूपविभागाभ्यां मिथुनं समपद्यते यस्तु तत्र पुमांसो अभूत् मनुः स्वायम्भुवः स्वराट् श्रीयासीत् शतरूपाख्या महिष्यस्य महात्मनः तदा मिथुनधर्मेण प्रजाह्येधां भूविरे स चापि शतरूपायां पञ्चापत्यान्यानि जीजनते प्रियव्रत उत्थानपादौ तिस्रः कन्याश भारत आकूतिर्देवहूतिश्च प्रसोदिरिति सत्तम आकूतिमृचे प्राधात् कर्दमायतो मध्यमां दक्षायाधात् प्रसूतिं च यत आपूरितं जगत्। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविंदा गोविंदा। सद्गुरु महाराज की जय।